உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நூற்றி ஐந்தாம் சங்கீதம். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான், அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைபட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்கச் சொன்னான். ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை செய்தான். இந்த நிகழ்ச்சியை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவனுடைய அப்பாவுடைய அன்பு இருந்தது, ஆண்டவருடைய அன்பு இருந்தது, ஆண்டவருடைய கரம் இருந்தது, தேவ தரிசனம் இருந்தது, கிருபை வரங்களை பெற்ற தேவ மனுஷன். ஆனால் அந்த தரிசனத்தையும் அந்த கிருபைகளையும் அந்த வரங்களையும் அவனை விட்டு எடுப்பதற்காக அவருடைய உடன்பிறப்புகள் சகோதரர்கள் விரும்பினார்கள். ஆகவே அப்படிப்பட்டதன அவன் மேல் அதிருப்தி அடைந்தவர்கள், அவனுக்கு விரோதமாக எழும்பினவர்கள், அவனை பகைத்தவர்கள் இந்த யோசேப்புக்கு செய்த சம்பவங்கள் எல்லாருக்கும் தெரியும். யோசேப்பை பிடித்தார்கள், அடித்தார்கள், குழியிலே போட்டார்கள், சிறையிலே போட்டார்கள். யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்த தேவன் ஒரு தரிசனத்தை உங்களுக்கு கொடுத்தால் அந்த தரிசனத்தை அவர் நிறைவேற்றுவார். பதினேழு வயசுல யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்தார், முப்பது வயசுலே அது நிறைவேறுகிறது. இந்த தரிசனம் தந்த தேவன் அது நிறைவேற்றுவதற்கு இடையிலே யோசேப்பு போக வேண்டிய பாதை குழியிலே போக வேண்டிய பாதை, சிறையின் வழியாக போக வேண்டிய பாதை, பகைமையின் வழியாக போக வேண்டிய பாதை. ஆனால் எல்லா சூழ்நிலை வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தேவன் ஒரு வசனத்தை கொடுப்பாரானால், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பாரானால், ஒருவேளை நீங்களே மறந்து போயிருக்கலாம், அல்லது உங்களை சார்ந்தவர்களும் மறந்து போயிருக்கலாம். ஆனாலும் யோசேப்பை உருவாக்கின தேவன், யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்த தேவன், யோசேப்புக்கு கிருபை கொடுத்த தேவன், யோசேப்புக்கு வரங்களை கொடுத்த தேவன் மறக்கவில்லை. ஆனால் கர்த்தருடைய வேளை வந்த பொழுது அவனுக்கு ஆணையிட்டு அவனை சிறையிலிருந்து கொண்டு வரும்படி செய்து அரியணையிலே அமரும்படி செய்தார். தேவன் மறக்கவில்லை. பாடுகள் வழியாக போகலாம், கண்ணீர் வழியாக போகலாம், சிறையின் வழியாக போகலாம், பல நிந்தையின் அவமானத்தின் வழியாக போகலாம். மனிதர்கள் மறக்கலாம், அல்லது உங்களை சார்ந்தவர்கள் மறக்கலாம், ஒருவேளை நீங்களும் மறக்கலாம். வேதம் அழகா சொல்கிறது, இஸ்ரவேலே நீ என் தாசன், நான் உன்னை மறப்பதில்லை என்று ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று சொல்லப்படுகிறது. நம்முடைய கடினமான பாதையிலும் கண்ணீரின் பாதையிலும் நாம் போக வேண்டிய பாதையிலும் மனுஷர்கள் எல்லாரும் மறந்தாலும் நாமே நம்மை மறந்தாலும், நம்முடைய பெற்றோரை உற்றார் நம்மை மறந்தாலும், பாடுகள் வழியாக சென்றாலும் பரம வெற்றியை காண காலம் வரும்போது கர்த்தர் நம்மை தூக்கி எடுப்பார். பயங்கரமான குழியிலும் உளையான செ தூக்கி எடுத்த தேவன், நம்முடைய அடிகள் வழுவாதபடி கன்மலையில் நிறுத்துகிற தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பை தூக்கி எடுத்து உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் அமர பண்ணுவார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த பூமி.